மஞ்சளத்தான் பூசிக்கிட்டு குங்குமத்துல பொட்டு வச்சு கஷ்டங்களை போக்க வந்த கருமாரி பெரியாயி, வேப்பலைய வீசிக்கிட்டு வெங்கையத்தான் கூட்டிக்கிட்டு எங்க வர தீக்க வந்த மகமாயி பெரியாயி, அகிலமெல்லாம் உனக்கனவே எங்கி இருக்கு, உன்னுடைய அருள் பெறவே காத்து கிடக்கு, தலதலையா எங்க குலம் தழைச்சு இருக்கு, இது அத்தனையும் தந்தவள நன்றி உனக்கு.
காலையில இருந்து கோயில் விசேஷம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. கடைசியா அம்மனுக்கு சூரசோறு வீசுற வைபவம் மட்டும்தான் பாக்கி.
ஆமா சாமி, சூரசோறுனா என்ன சாமி?
சொல்றேன்பா, காளி அம்மனுக்கு நேர்ந்து விட்ட ஆடு கோழிகளை அம்மனுக்கு பலி கொடுத்தோம்ல, அந்த ரத்தத்துல சோத்தை பிணைஞ்சு கறியோட சேர்த்து வானத்தை நோக்கி தூக்கி எறிவோம். அப்ப ஒரு சோறு கூட கீழே விழாது. அத்தனை சோத்தையும் கறியையும் காளியாத்தாலே எடுத்துக்குவாங்கிறது ஐதீகம். ஆக அடுத்ததா நம்ம சூரசோறு தான் வீச போறோம். எல்லாரும் என் கூட வாங்க.
ஐயா, யாராவது இருக்கீங்களா? ஐயா, யாராவது கதவை திறங்களே. நான் எள்ளுக்காளியம்மன் கோயிலுக்கு போகணும், தயவு செஞ்சு கதவை திறங்கய்யா. ஐயா, யாராவது இருக்கீங்களா? ஐயா, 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 கதவை திறங்கள. ஐயா, ஐயோ, நான் கோவிலுக்கு போகணும்.